தெரியல. கேட்டாரு. உடனே எல்லாம் கேட்பாங்க, சிங்கர் பண்ணாங்க, சிங்கருக்கு நாங்கள் படம் எடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க.
லைவ்ல இருக்கேன்.
நீங்க பாட்டா இருக்கீங்க. யார் வேணுது? எல்லாத்தையும் யார் வேணுமா? தனியாக கொண்டு போறேன்.
10 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தாச்சா? இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் ஓரளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிடும்.
ஐஸ் கண்டுபிடிச்சாங்களா?
ஐஸு
சிக்கன் பீஸ் சின்னதாக போட சொன்னால் பெருசாக தான் இருக்கோ.
உருளைக்கிழங்கு போடலையா?
உடஞ்சிரும், சிக்கன் உடஞ்சிரும்.
உடஞ்சிரும்.
உருளைக்கிழங்கு போடலையா? என்ன மாஸ்டர் வாங்கலையா?
உருளைக்கிழங்கு வாங்கினே, வாங்கியிருக்கேன்.
போடணும்ல, போடணுமா?
வேணாம் வேணாம், சிக்கன் நிறைய தானே.
ரெண்டு வேளைக்கு பத்தாதியா?
ஒரு வேலைக்கு தான்.
நைட்டு எல்லாம் கிடையாதா?
யார் வாங்கி தருது?
நம்ம இவர் வந்து பார்த்து வைக்கிற ஒரு நாள் கூட நேற்று வந்து செஞ்சிருவோம்.
வாங்க குடிங்க, என்னமோ பண்ணுங்க. என்ன ஏன் கேட்குறீ?
ஐயோ, தேவையான அளவு மிளகாத்தூள்.
தெரியுமா? அந்த பாத்திரம் கிடையாதா?
இதுக்கு தேவையான அளவு மட்டும்தான் போடணும்.
எதுக்கு?
என்ன பான்சர் ஆக்கிட போகிறாங்க
அதுக்கு
அவன் ஊருக்கு போயிட்டு வந்தான்.
அவன்கிட்ட கேளுங்க.
வீட்டில் அதை கேட்டால் ஓட்டு விட்றோம்.
தேவையான அளவு சிக்கன் மசாலா.
அதுக்கு அவன்கிட்ட கேட்கணுமோ?
சிக்கன் மசாலா எனக்கும்
அதுக்கு அவனை கேளுங்க. அடுத்து இவர் 23 24 ஊருக்கு போகிறாரு தேருன்ட்டு. அடுத்து இவர்கிட்ட கேளுங்க.
அது முன்னாடியே கொடுங்க.
தேவையான அளவு சிக்கன்
தேருக்கு பீரு கன்ஃபார்மாக வைக்கணும்.
போய் தொலை.
ஒரு 500 ருபீஸ் மட்டும்
தேவையான அளவு சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலா ஆச்சி மசாலா போட தேவையில்லை, சக்தி மசாலா போட பெட்டராக இருக்கும்.
மாஸ்டர், மாஸ்டர் ஒரு 500 ருபீஸ் மட்டும் தட்டு மிச்சம் தம்பி பார்த்துக்கிறேன்.
மற்றதெல்லாம் எந்த மசாலா வேணால் போட்டுங்க. கரம் மசாலா இல்லைன்னா கறி மசாலா.
மாஸ்டர் ஒரு 500 ருபீஸ் மட்டும் தம்பி மிச்சம் ஒரு 100 ரூபா பார்த்துக்கிறேன் தம்பி.
மிளகாத்தூள், சிக்கன் மசாலா, கறி மசாலா அடி பிடிக்காது. சிக்கனில் தண்ணி வரும்.
ஆமாம், சோறு ஆனால் சோறு
வீட்டில் எல்லாமே சமமா இருக்குமா? உள்ள இருந்து எடுத்து போட்டீங்களா அந்த கிரீமா?
புரியல,
இதில் இருந்தேன் நேற்று எடுத்து போட்டாங்க, அப்புறம் அடிக்கலை, அதுக்கு இதில் போட்டேன்.
அதெல்லாம் கிண்டுறது சரியில்லை, அதெல்லாம் கிண்டுறது சரியில்லை.
அங்கேருந்து பார்க்கலையே. நமக்கே வம்பு. என்னாச்சு என்னாச்சு சொல்லு.
சொல்லு சொல்லு, கோவப்படாத.
என்ன கேட்டு போனான்?
ஆமா, வீடு காங்கிரஸ் கூட நீ பார்த்து வைக்கணுமா?
என்ன கேட்டாலும் புரியல. உள்ளுக்கு இருந்து கிரீம்னா என்ன சொன்னாங்க? எப்போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் உடனே போட்டுறக்கூடாது எண்ணெயில்.
ம்
போட்டோம்னா அடி பிடிச்சி போயிடும், வேஸ்ட்டாக போயிடும்.
ம்
சிலவங்க தெரியாமையே வீடு எண்ணெய் ஊற்றையில போட்டுருவாங்க. இந்த மாதிரி லாஸ்ட்டாக போட்டால் நல்லாயிருக்கும்.
ம்
முதல்ல இது நல்லா இருக்கான்னு தெரியல, அரைச்சி போட்ட மாதிரி இருக்காது.
ஆ 700 ரூபா. நான் கேட்டேன், இப்போ காசு இல்லைன்னா இந்த வர்றேன்.
சிக்கன் கண்டிஷன் இதே மாதிரி சிக்கன் நீங்கள் 2 ரூபா ரெடி பண்ணணும் நேற்று.
ஆ
12 மணி ஆகும் நைட்டு, பரவாயில்லையா?
ம்
12 மணி ஆகும். நீ வேலை தினேஷுக்கும் அதிகம்.
ஒரு வேலை கிடையாது, முடிஞ்சிடும்.
எனக்கு சூத்து கிழிச்சு கீழே கொட்ட போகுது இப்போ. சாரி பார்த்த டிஸ்டர்பன்ஸ், சும்மா சொல்லி பார்த்தேன். நீங்க போங்க, நோண்டி விட்டுருக்காது.
அவன் 500 ரூபா பண்ணுறான், நான் எக்ஸ்ட்ரா 200 ரூபா பண்ணுறேன். நீங்கள் ரெண்டு சேர்ந்து ஒரு கிலோ சிக்கன் பண்ணுங்க.
பொறுங்க, ஏதோ வந்திருக்கு.
உண்மைக்குமே சொன்னது போல,
Slim Mac with guy hi.
உண்மைக்குமே சொன்னது போல ஒரு பீர் வாங்கி கொடுத்து நல்லா தான் இருக்கும். சிக்கனுக்கு நல்லா இருக்கும் தெரியுது. வடை போச்சா? தப்பு பண்ணியாச்சு. அன்னைக்கு இது மாதிரி பண்ணியிருக்கணும். ஆ நீ சரக்குலாம் அடிக்கக்கூடாதுப்பா, சரக்கே ஒத்துக்க மாட்டேன். பீர் கீர் ஒன்று அடிச்சுட்டு நல்லா இருக்கும். சாப்பிட்டா
என்னையே குட்டு குட்டு கை காமிச்சிட்டு இருக்காரு.
தம்பி ஒரு 8 மணிக்கு கடை அடைச்சிட்டு குளிச்சு வரணும். நீங்கள் 9 மணிக்கு ரெடி ஆயிடணும்.
எங்கே போகணும்?
நீங்கள் குளிச்சுட்டு வாங்க, இல்லை குடிச்சிட்டு வாங்க,
நீங்கள் ஒரு கிலோ சிக்கன் எடுத்து ரெடி பண்ணிடுங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு வேலை இருக்குது, வேலையை முடிச்சுட்டு நான் போய் படுத்து தூங்கணும்.
என்ன
நாளைக்கு காலையில் எழுந்திரிக்கணும்.
வீட்டு மசாலா மாதிரி வர மாட்டேங்குது.
அப்படி வேண்டாம், கேன்சல்.
வீட்டு மசாலா மாதிரி வரல, ரவுண்டு கட்டி.
ஹாய் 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 ப்ளீஸ் சொல்லி நான் என்ன சொல்ல வரீங்க புரியல.
இதான் என்ன சொல்றதா?
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? நான்வெஜ்ஜா?
காரத்தை அள்ளி போட்டு தவசம் போட்டு வச்சுற, இவ்வளோ காரம் போடுறேன்.
கொட்டுங்க, அந்த பாக்கெட் ஃபுல்லாக கொட்டுங்க காரத்தை.
உங்களுக்காக தாங்க காரம்.
இவ்வளோ காரம் போட்டால் நான் தண்ணியில் முக்கி முக்கி சாப்பிடுவேன்.
தண்ணியில் முக்கி முக்கி.
அதுக்கு தான் டேரக்டாக கோழி காலை கொஞ்சம் எடுத்துட்டு இதாக்கி.
இது காலை கிழிச்சு வேற எங்கேயும் தக்கிற மாதிரி காட்டுறது. இது.